கன்னியாகுமரியில் காணும் பொங்கலையொட்டி சூரிய உதயம் காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் இன்று குவிந்தனர். இதுகுறித்து அங்குள்ள நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், வணக்கம். கன்னியாகுமரியில சூரிய உதயம் காண சுற்றுலா பயணிகளிடையே எத்தகைய ஆர்வம் இருக்கிறது? அது மட்டும் இல்லாம எத்தனை பேர் அங்கு கூடியிருக்காங்க?
தமிழில் ஐந்திணைகள் என்று அழைக்கப்படுகின்ற குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் ஆகிய 4 திணைகளை கொண்ட மாவட்டமாக இந்த kanyakumari மாவட்டம் உள்ளது. இந்தியாவின் தென்கோடியாகவும் அரபிக்கடல், இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா ஆகிய 3 கடல்கள் சங்கமிக்கக்கூடிய இந்த முக்கடல் சங்கமிக்கக்கூடிய இந்த kanyakumari மாவட்டம் உலக அளவில் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாக கருதப்படுகிறது. இந்த சுற்றுலா தலத்திற்கு ஆண்டுதோறும், அதாவது தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தினமும் வந்து செல்கின்றனர். இத்தகைய பெருமை வாய்ந்த இந்த சுற்றுலா தலத்தில் இன்று, அதாவது பொங்கல் விடுமுறையை முன்னிட்டும் காணும் பொங்கலான இன்று ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இன்று காலை முதல் சூரியோதயத்தை பார்ப்பதற்காக இங்கு குவிந்த வண்ணம் உள்ளனர். சரியாக 6:02 மணிக்கு சூரியோதயம் வர இருந்த நிலையில் மேகமூட்டத்தின் காரணமாக சரியாக 6:47 மணிக்கு தான் அந்த சூரியோதயத்தை இங்குள்ள சுற்றுலா பயணிகளால் காண முடிந்தது. இருந்த போதிலும் இங்கு தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் தான் உள்ளனர். ஏனென்று சொல்ல வேண்டுமென்றால் இந்த கன்னியாகுமரியில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் மிகவும் பெருமை மிக்க இந்த 133 அடி உயரம் கொண்ட ஐயன் திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் பாறை, இந்த இரண்டுக்கும் இங்கிருந்து கன்னியாகுமரியிலிருந்து போட் மூலமாக சுற்றுலா பயணிகள் அங்கு சென்று பார்வையிட்டு வருகின்றனர். இது மட்டுமின்றி சுதந்திரத்திற்காக போராடிய அண்ணல் காந்தியடிகளினுடைய மண்டபம் இங்குதான் உள்ளது. அவருடைய அஸ்தியானது இந்த முக்கடலில் தான் கரைக்கப்பட்டது. இப்படி பெருமை வாய்ந்த மிகவும் அதிகமான இடங்கள் சுற்றுலா தலங்கள் கொண்ட இந்த kanyakumari மாவட்டத்தில் தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளன. காணும் பொங்கலை முன்னிட்டு இதோ கோயம்புத்தூர்லேருந்து ஒரு சுற்றுலா பயணி நம்மோர் இடந்திருக்கு, அவரிடம் கேட்கலாம். சார் சொல்லுங்க, இந்த kaanum pongal எந்த அளவுக்கு நீங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க? கன்னியாகுமரியில் என்னென்ன இடங்கள்லாம் பார்த்து?
ரொம்ப சூப்பராக இருக்குது சார். kanyakumari பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. காலையிலே வந்து சன்ரைஸ் பார்க்குறதுக்கு பனிமூட்டம் அதிகமாக இருந்தனால கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. இப்போ நல்லா இருக்குது. ஆனால் நல்ல கூட்டம், ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். இனி இது முடிச்சுட்டு அப்படியே திருச்செந்தூர், ராமேஸ்வரம் போகலாங்கிற பிளானில் இருக்கோம். சூப்பராக இருக்குது இந்த ஊர், நல்லா என்ஜாய் பண்ணோம் சார்.
அதாவது தொடர்ந்து இந்த kanyakumari மாவட்டத்தில் இந்த இடங்கள் மட்டுமின்றி அருகில் உள்ள திற்பரப்பு அருவி மற்றும் அருகில் உள்ள தொட்டிப்பாலம், இது மட்டுமின்றி பத்மநாபபுரம் அரண்மனை என ஏராளமான இடங்கள் இந்த kanyakumari மாவட்டத்தில் உள்ளன. தொடர்ந்து இந்த பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் ஏராளமானவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். இதோ திருப்பூரை சேர்ந்த ஒரு சுற்றுலா பயணிகள் குடும்பத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்கலாம். சொல்லுங்க, எங்க இருந்து வர்றீங்க? இந்த kaanum pongal நீங்க எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு 30 பேர் வந்திருக்கோம். நேற்று குற்றாலம், பாபநாசம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இன்னைக்கு சன்ரைஸ் பார்க்குறதுக்காக kanyakumari வந்திருக்கோம். சூப்பராக இருந்துச்சு.
நீங்க சொல்லுங்க சார், எப்படி என்ஜாய் பண்ணீங்க உங்க குடும்பத்தோட இந்த kaanum pongal?
சார், இந்த மாதிரியா ஒரு அக்கேஷன்ஸு வித் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு great opportunity and good opportunity also. அது வித் எங்களுடைய சர்க்கம்ஸ்டன்ஸ் பார்த்தோம்னா ஒரு 30 ஃபேமிலி மெம்பர்ஸு ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஒரு க்ரியேட் பண்ணிவிட்டு இங்கே வந்தோம். பரவாயில்லைங்க சார். மார்னிங் பிளான் பண்ண மாதிரியே ஆஸ் பர் ஷெட்யூல் சன்ரைஸ் நல்லா இருந்தது. அண்டு பீப்புள்ஸ் எல்லாமே ஹாப்பியாக இருக்கிறாங்க மார்னிங் எல்லாமே பார்க்குற வரைக்கும். இனி நெக்ஸ்ட் ஷெட்யூலில் நாங்கள் வந்து விவேகானந்தர் ராக்கு எல்லாமே பிளான் பண்ணியிருக்கிறோம். வெரி குட் ஷெட்யூல்டு பிளான்னு. நீங்களும் எல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி பிளான் பண்ணால் வெரி குட் என்ஜாய்மெண்ட்டாக கிடைக்கும். ஓகே.
இதே போன்று இந்த kanyakumari முக்கடல் சங்கமம் கூட இந்த இடத்தில் அருகில் குதிரை சவாரி ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 3 அதாவது 6 ரவுண்டுக்கு 30 ரூபாய் என இந்த குதிரை சவாரியும் இங்கு செய்யப்படுகிறது. இப்படியாக எண்ணற்ற பொதுமக்கள் பொழுதுபோக்கு கழிவதற்கு ஒரு மிகச்சிறந்த இடமாக உலக புகழ்பெற்ற இந்த kanyakumari சுற்றுலா தலம் திகழ்கின்றது. அந்த வகையில் இன்று காணும் பொங்கலை முன்னிட்டு சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து இந்த பகுதியில் குவிந்த வண்ணம் உள்ளனர்.
சுடலைக்குமார், காணும் பொங்கலையொட்டி அங்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு எந்த விதமான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு?
கண்டிப்பாக, அதாவது நான் முன்னதாக கூறியபடியே இந்த கன்னியாகுமரியானது உலக புகழ் பெற்ற சுற்றுலாத்தலம். இங்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இங்கு ஆயிரக்கணக்கான தங்கும் விடுதிகள் உள்ளன. ரூபாய் 200 3000 5000 வரை ஏராளமான தங்கும் விடுதிகள் உள்ளன. இது மட்டுமின்றி இங்கு அதாவது ஹோட்டல் தமிழ்நாடு, தமிழக அரசின் சார்பாக ஹோட்டல் தமிழ்நாடு என்று அழைக்கக்கூடிய அந்த விடுதியும் உள்ளது. இது மட்டுமின்றி விவேகானந்தா கேந்திரத்தின் மூலமாக விடுதி உள்ளது. இங்கு பொதுமக்கள் தங்கி இந்த kanyakumari மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதிகளும் சுற்றுலா செல்வதற்கு ஏற்பதாக தமிழக அரசின் சார்பில் வாகனங்களும் அதிக அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. மேலும் குறிப்பிட்டு சுற்றுலா தலங்களுக்கு தமிழக அரசின் சார்பாக சிறப்பு பேருந்துகளும் போக்குவரத்து கழகத்தின் சார்பாக இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி ஏராளமான கடைகளும் இங்கு வந்து பொதுமக்களுக்கு பொழுதுபோக்கு அம்சம் விளங்கக்கூடிய வகையாக ஏராளமான கடைகளும் இங்கு திறக்கப்பட்டுள்ளன.